Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்மளோட வாழ்க்கையில் பல வகையான சூழல்களை நம்ம சந்திக்கிறோம். அதில் பல வகையான சிக்கல், பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதை நம்ம எதிர்கொள்ளும் முறை வந்துட்டு கொஞ்சம் மாற்றணும். என்னன்னா, நம்ம அந்த பிரச்சனையை தான் சிந்திச்சிட்டே இருப்போம். நல்லா கவனித்து பாருங்கள். ஐயோ இப்படி இருக்கே, இப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்னு தான் யோசிக்கிறோமே தவிர, அதற்காக என்ன பண்ண முடியும், அதுக்கு என்ன தீர்வுன்னு அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட மனசும் அறிவும் போகிறது இல்லை. இப்போது நான் சொல்கிற விஷயம் நல்லா ஆழ்ந்து கவனிங்க. எப்படின்னா, எப்போவுமே எல்லா சூழல்களிலையும் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் இதற்கு பிறகு எனக்கு தீர்வு வேணும், நான் தீர்வை நோக்கி தான் பயணிப்பேன், நான் தீர்வை சார்ந்து தான் இருப்பேன்னு உள்ளுக்குள்ளார முடிவு எடுக்கணும். அந்த முடிவு இல்லாமல் நம்ம மனமும் அறிவும் அதை நோக்கி பாயாது. இது வந்துட்டு இயற்கை. அப்போது நமக்குள்ளார இந்த முடிவை எடுத்துட்டு அதன் பிறகு தொடர்ந்து அதை சார்ந்து இருக்கணும், பழகணும். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நமக்குள்ளார இருக்கிற எல்லா விஷயமும் நம்மளை எவ்வளோ காலம் நம்ம பழகி போனது. அது வந்துட்டு நினச்சா உடனே மாறாது. தொடர்ந்து அதை செஞ்சு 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 குறைஞ்சது 21 நாள் அதை பயிற்சி பண்ண பிறகு தான் உள்ளுக்குள்ளார சிறிதாக ஒரு மாற்றம் வரும். ஆனால் அதுக்கு பிறகு அதை பின்பற்றணுன்றது நம்ம சொல்லி வராது, தானாகவே அது பின்பற்ற தொடங்கும். அது தொடங்க தொடங்க பழக தொடங்கிறோம். பழகிடுச்சுன்னா அதுவே செயலாக மாறும். இதுதான் விஷயம். அப்போது இன்னியில இருந்து முடிவு எடுங்க, இனிமேல் எந்த சூழல்லையும் நான் தீர்வை தான் நோக்கி போக போகிறேன். இது நம்மளோட முடிவு. அப்போ அடுத்த சூழல் சந்திக்கும்போது இந்த முடிவு நம்ம முன்னாடி வந்து நிற்கும். இதுக்கு என்ன தீர்வு, என்ன பண்ணலாம்னு ஒரு அமைதியாக நமக்குள்ளாரையே நம்ம உட்காரும்போது அதுக்கான தீர்வு கண்டிப்பாக வரும். ஏன்னா அமைதியில் தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். கச கச கசன்னு உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது வர்றதில்லை. அதனால்தான் ஆன்மீகவாதிகள் எப்போவுமே சொல்கிறது, உங்களுக்குன்னு அமைதியான நேரத்தை ஒதுக்குங்க. அந்த இடத்துல தான் பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். அப்போது இந்த முடிவை எடுத்து இதன் பிறகு தொடர்ந்து தீர்வை சார்ந்தே வாழ்வேன் என்ற முடிவோடு குறைஞ்சது ஒரு 21 நாள் பழகி பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள். இது வெற்றிகரமாக நடக்கட்டும். நன்றி.